பகவான் கிருஷ்ணர் கீதையில், நான் ஒரு நிமிடம் கூட ஓய்வாக இல்லை. இந்த உலகத்தை விட்டு அல்லது பிரபஞ்சம் தொடர்பான விஷயங்களிலிருந்து ஒரு நிமிடம் நான் விலகினாலும் முழு பிரபஞ்சமும் அழிந்துவிடும் என்கிறார். ஆகையால் இது பராமரிப்பதற்கு யாராவது சிலவற்றை செய்ய வேண்டும் என்பதை காட்டுகிறது. தூய்மையான நிலையிலிருந்து நாம் இன்று இருக்கும் நிலைக்கு தாழ்ந்து விட்டோம். உயர்ந்த நிலையிலிருந்து புத்தம் புதிய தூய்மையான ஆன்மாவாக இருந்த நாம் இன்று இருக்கும் நிலைக்கு வந்துவிட்டோம். நான் இந்த கேள்வியை என் குருஜியிடம் கேட்டபோது அவர் சொன்னார், தூய்மையான நிலையில் இருந்தபோது ஆன்மா ஆரம்பத்தில் எந்த சம்ஸ்காரமும் இல்லாமல் இருந்தது. ஒவ்வொரு ஆத்மாவிலும் தனித்தன்மை இருந்தது. இந்த தனித்தன்மை எனது, நான், என்னுடையது, நானே என்ற அகங்காரத்தை உருவாக்கியது. அது நம்மை தெய்வீக ராஜ்யத்தின் மற்ற நிலைகளிலிருந்து பிரித்துவிட்டது. மேலும் நாம் புதிய உணர்வு நிலைகளை தூண்ட ஆரம்பித்தோம். இப்போது விஞ்ஞானம் என்ட்ரோபி பற்றி பேசுகிறது. இந்த பிரபஞ்சம் நிலைகுலைந்து விடாமல் எவ்வாறு இருக்கிறது? யார் அதை தாங்கி பிடித்திருக்கிறார்கள்? மற்றும் அதை என்ட்ரோபியிலிருந்து, அதாவது சீர்குலைவிலிருந்து யார் காப்பாற்றுகிறார்கள் என்று ஒருவர் ஆச்சரியப்படலாம். என்ட்ரோபி இதை பற்றி நன்கு தெரியாதவர்களுக்கு உண்மையான அர்த்தத்தில் என்ட்ரோபி என்றால் சிதைவு, அழிவு அல்லது ஸ்திரமின்மைக்கான அளவீடு ஆகும். நிதி உலகத்திலோ, கார்ப்பரேட் உலகத்திலோ, நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலோ, குடும்ப வாழ்க்கையிலோ, அல்லது குழந்தைகளுக்கு கூட ஒரு அறையை கொடுத்து, என் மகனே, என் மகளே, இது உங்கள் அறை என்று சொல்லி அவர்களுக்கு புத்தகம், பொம்மைகள், இசைத்தட்டுகள், உடைகள் போன்ற பரிசுப் பொருட்களை வழங்குகிறோம். குழந்தைகள் இவற்றை ஒழுங்குபடுத்தி வைத்திருக்க வேண்டும். ஆடைகளை, இசைத்தட்டுக்களை, பொம்மைகளை சரியான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். அவர்கள் குளித்த பிறகு தங்கள் சாக்ஸ்கள், கால் சட்டைகள், உள்ளாடைகள், துணிகளை சுற்றிலும் வீசுகிறார்கள். பாவம், அவர்களது அம்மாதான் அதை சரி செய்ய வேண்டும். அவள் செய்யவில்லை என்றால், பணக்கார குடும்பம் என்றால் வேறு யாராவது செய்வார்கள். யாராவது வேலைக்காரிகள் வந்து சரி செய்வார்கள். யாராவது அதை செய்ய வேண்டும். விஷயங்களை ஒழுங்குபடுத்த சிலவற்றை செய்ய வேண்டும். இந்த ஆற்றல் இல்லாமல் அமைப்பு முறை சரிந்துவிடும்.
ஆனால் நாம் எதுவுமே செய்யவில்லை. எண்ணங்களைப் பொறுத்தவரை சீர்குறையும் விதம் பற்றி நாம் கவனம் செலுத்துவது கூட இல்லை. எண்ணங்கள் ஒழுங்குபடுத்தப்படாததால் நமது செயல்களும் அமைதியின்றி நன்கு திட்டமிடப்பட்டதாக இல்லாமல் முடிவுகள் குழப்பமானதாக இருக்கின்றன. நாம் செய்யும் விஷயங்களை ஒழுங்குபடுத்துவதில் உணர்வுபூர்வமான முயற்சிகள் எதுவும் இல்லை, முன்கூட்டிய திட்டமிடல் இல்லை. அந்த தூய்மையை பேணுவதற்கும் அந்த எளிமையை பேணுவதற்கும் நம் அனைவரிடமும் உள்ள இயல்பான தன்மையை பேணுவதற்கும் நம் தரப்பிலிருந்து கொடுக்கும் ஆற்றல் முதலீடு போதுமான அளவு இல்லை. கொஞ்சம் கவனம் செலுத்தினால் கூட விஷயத்தை மாற்றலாம். நல்லது, நீங்கள் தெய்வங்களின் அம்சத்தை கொண்டுள்ளபோது கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், நான் ஒரு நிமிடம் கூட ஓய்வாக இல்லை. இந்த உலகத்தை விட்டும் அல்லது பிரபஞ்சம் தொடர்பான விஷயங்களிலிருந்தும் ஒரு நிமிடம் நான் விலகினாலும் முழு பிரபஞ்சமும் அழிந்துவிடும் என்கிறார். ஆகையால் இது பராமரிப்பதற்கு யாராவது சிலவற்றை செய்ய வேண்டும் என்பதைக் காட்டுகிறது.